உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் அவர்ஸ் தொலைக்காட்சி.
நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சியின் செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் சஃபியுல் அஸ்மான். ரிஸ்லி முஸ்தபா தனது ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்களுடன் மக்கள் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். முன்னாள் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மர்ஹூம் மயன் முஸ்தபாவின் புதல்வர் ரிஸ்லி முஸ்தபா அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியில் உத்தியோகபூர்வமாக இணைந்து கொள்ளும் சிறப்பு நிகழ்வு சாய்ந்தமருது பாபா ரோயலி வரவேற்பு மண்டபத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி அய்யூப் கான் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் கட்சியின் தலைவர் ரிசாட் பதியுதீன் முன்னிலையில் உத்தியோகபூர்வமாக இணைந்து கொண்டார். இந்நிகழ்வில் மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தவிசாளர் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் M S S Ameer Ali, Trincomalee மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மஹ்ரூப், அம்பாறை மாவட்ட மக்கள் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயற்குழு தலைவர் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கே எம் அப்துல் ரசாக் ஜவாத், முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்களான M I M Mahir, M S M Zubair உட்பட கட்சியின் உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள், உயர்பீட உறுப்பினர்கள், உலமாக்கள், கல்விமான்கள், இளைஞர்கள் மற்றும் ரிஸ்லி முஸ்தபாவின் ஆதரவாளர்கள் என பலர் இதில் கலந்து கொண்டனர்.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கின்றது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுல முப்பத்தி மூவாயிரம் வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபதுல நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், இன்ஷா அல்லாஹ் இம்முறை அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் எடுத்து இரண்டு எம்பிகளையாவது எடுக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் அவரின் வழிகாட்டலில், அதே போன்று எனது தந்தையின் அபிலாசங்கள் இருக்கின்றது. அவர் மரணிக்கும் முதல் அவர் எழுதி வைத்த இந்த நாளைக்கு முதல் டேட் போட்டு தான் இருக்கிறார். இந்த தொகுதியை எப்படி டெவலப் பண்றது, நியூ பிளான் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். மெகா சிட்டி பிளான் கொண்டு வந்தது எனது தந்தை. அதை முறையடித்து இதை சின்ன பின்னமா ஆக்கிட்டாங்க. ஆனா அதை நவீனப்படுத்தி எப்படி மெகா சிட்டி பிளான் என்று ஒரு நூத்தி இருபது பேஜஸ் ஒரு ஃபைல் ஒன்று தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் எனது அரசியல் பயணத்தை முன்னெடுக்க முன்னெடுத்து செல்வதற்கு நான் நினைக்கின்றேன் சிறந்த தலைமைத்துவத்தை, சிறந்த ஒரு கட்சியை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று. இந்த மாவட்டத்தில் இளைஞர் யோதியர் அவர்களுடைய எதிர்கால வேலை திட்டங்கள் எத்தனையோ இருக்கின்றது. அனைத்தையும் என்னை முன்வைத்து இந்த மாவட்டத்தை முதல் முறையாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கைப்பற்றணும் என்று.
ஒரு கட்சிக்குள்ளே ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் வரவேற்பது குறைவு இருக்கின்றவர். ஆனால் இங்கு அவ்வாறு அல்ல, எல்லோரும் பாசிட்டிவாக இவரை வரவேற்போம், ஒரு நல்லதொரு இளைஞர், இவரின் ஊடாக இந்த கட்சியை எமது மாவட்டத்திலே உள்ள இளைஞர்களை ஒருமுகப்படுத்துகின்ற ஒரு பணியை, பொறுப்பை அவரிடத்திலே ஒப்படைப்பதற்கு கூட ஒரு பொருத்தமானவர் என்று பலர் என்னிடத்திலே சொன்னார். அவ்வாறான நல்ல பண்புள்ளவர்கள் இந்த கட்சியிலே இருந்து இந்த மாவட்டத்துக்குரிய தலைமைத்துவத்தை வழங்குகிறார். எனவே அவ்வாறான ஒரு தூர சிந்தனையோடு இந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி பயணிக்கிறது. தேர்தல் காலத்திலே வந்து ஒரு பொய்யை சொல்வதற்காக, அல்லது எல்லோருக்கும் தேசிய பட்டியல் தருகிறோம் என்று சொல்வதற்காக, அல்லது எல்லா ஊரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக எல்லா வகையான பொய்களையும் சொல்லுகின்ற ஒரு கட்சியாக அல்லாமல் சமூக நலனை மையமாக வைத்து இந்த சமூகம் வாழ வேண்டும் என்ற உணர்வோடு இந்த சமூகத்துடைய எதிர்காலம், இருப்பு, அபிவிருத்தி போன்ற பல விஷயங்கள், பல உரிமை சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்களிலே ஒரு விமோசனத்தை, விடிவை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த கட்சி சிந்திக்கிறது. இந்த கட்சியுடைய தலைவர் அரசியலுக்காக இந்த அம்பாறை மாவட்டத்துக்கு வருவதற்கு முன்னர் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்து கொண்டுதான் சகோதரர் அமீர் அலி அவர்களும் நாங்களும் எங்களுடைய வையல சமீர் அவர்கள் இந்த கட்சியுடைய ஸ்தாபக செயலாளராக இருந்த பொழுது நாங்கள் இந்த கட்சியை வேறு மட்டக்களப்பிலே வன்னியிலே ஒரு வளர்ந்த பிறகுதான் இந்த மாவட்டத்திலே இருந்த அரசியல்
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது நியூஸ் அவர்ஸ் தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கலாம். நன்றி, வணக்கம்.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் அவர்ஸ் தொலைக்காட்சி.